மதுராந்தகம் அருகே கல்லூரி செல்வதற்காக இன்று காலை நான்கு கல்லூரி மாணவர்கள் தனியார் பேருந்தில் படியில் ஆபத்தான முறையில் தொங்கிக் கொண்டு பயணம் செய்த போது எதிர்பாராத விதமாக விபத்து ஏற்பட்டு நான்கு மாணவர்களும் உடல் நசுங்கி பலியான சம்பவம் ஒரு பெரும் சோகத்தை ஏற்படுத்தி இருக்கிறது. தனியார் பேருந்தும் கண்டெய்னர் லாரியும் உரசியதால் படியில் பயணம் செய்து கொண்டிருந்த கல்லூரி மாணவர்கள் நான்கு பேர் சம்பவ இடத்திலேயே பலியாகினர். குறிப்பாக அதாவது அந்த நான்கு மாணவர்களை மூன்று மாணவர்கள் சம்பவ இடத்திலேயே பலியாகினர். பின்னர் ரவிச்சந்திரன் என்ற கல்லூரி மாணவர் மருத்துவமனைக்கு கொண்டு செல்லும் பொழுது ஆபத்தான முறையில் இருந்ததாகவும் கூறப்படுகிறது. மருத்துவமனைக்கு கொண்டு செல்லும் போதே அவர் சிகிச்சை பலனின்றி உயிரிழந்ததாகவும் கூறப்படுகிறது. மொத்தம் நான்கு மாணவர்கள் பேருந்தில் ஆபத்தான முறையில் தொங்கிக் கொண்டு பயணம் செய்த போது உயிரிழந்த சம்பவம் பெரும் ஒரு சோகத்தை ஏற்படுத்தி இருக்கிறது என்று சொல்லலாம். இன்று காலை மதுராந்தகம் அருகே தேசிய நெடுஞ்சாலையில் தனியார் பேருந்து மற்றும் கண்டெய்னர் லாரி ஒன்றுடன் உரசி கொண்டதில் பேருந்தில் பயணம் செய்து கொண்டிருந்த கல்லூரி மாணவர்கள் மூன்று பேர் உடல் நசுங்கி சம்பவ இடத்தில் பலியானார்கள். அதில் ஒருவர் தான் ரவிச்சந்திரன். அந்த மாணவர் மருத்துவமனைக்கு கொண்டு செல்லும் பொழுதே எதிர்பாராத விதமாக அவர் வந்து உயிரிழந்த உயிரிழந்தார். செங்கல்பட்டு மாவட்டம் மதுராந்தகம் அருகே திருச்சியிலிருந்து சென்னை தேசிய நெடுஞ்சாலையில் சோத்துப்பாக்கத்திலிருந்து தனியார் பேருந்து ஒன்று இயங்கிக் கொண்டிருந்தது. மதுராந்தகம் நோக்கி சென்று கொண்டிருந்த அந்த தனியார் பேருந்தில் பல் கல்லூரி மாணவர்கள் அங்கு பயணம் செய்து கொண்டிருந்தார்கள். அப்பொழுது படியில் ஆபத்தான முறையில் பயணம் செய்து கொண்டிருந்த போது நடத்துனர் மேலே வாங்கள் என்று பல முறை கூறியிருந்தும் மாணவர்கள் அதை உதாசீனப்படுத்தி சென்றதாகவும் கூறப்படுகிறது. இந்த நிலையில்தான் இந்த ஒரு விபத்தானது ஏற்பட்டிருக்கிறது என்று அங்கு அந்த அந்த பேருந்தில் பயணம் செய்த பொதுமக்கள் பலரும் கூறுகின்றனர். அதாவது இந்த நான்கு மாணவர்களும் உடல் நசுங்கி உயிரிழந்த சம்பவம் அப்பகுதியில பெரும் சோகத்தை ஏற்படுத்தி இருக்கிறது. மதுராந்தகத்தில் இயங்கி வரும் மாலோலன் தனியார் கல்லூரியில் படித்து வரும் ராமாபுரம் பகுதியைச் சேர்ந்த கமலேஷ் என்பவர் அந்த பேருந்தில் பயணம் செய்திருக்கிறார். அவர் பிகாம் படித்து வருகிறார். சோத்துப்பாக்கம் பகுதியைச் சேர்ந்த மோனிஷ் பிபிஏ படித்து வருகிறார். மோகல்வாடி பகுதியைச் சேர்ந்த தனுஷ் பிஎஸ்சி படித்து வருகிறார். சம்பவ இடத்தில் அவர்கள் அனைவருமே உடல் நசுங்கி உயிரிழந்த சம்பவமானது காண்போரின் நெஞ்சத்தை கலங்க வைத்திருக்கிறது என்று சொல்லலாம். காவல்துறை, அதாவது போக்குவரத்து காவல்துறை எவ்வளவுதான் படியில் தொங்கக்கூடாது என்று பள்ளி மாணவர்களாக இருக்கட்டும், கல்லூரி மாணவர்களுக்காக இருக்கட்டும், பொதுமக்களுக்காக இருக்கட்டும், ஏனையோருக்கு அவர்கள் வந்து விழிப்புணர்வை நடத்தி வருகிறார்கள். இந்த நிலையில் இந்த மாதிரியான போக்குவரத்து விதிமுறைகளை மீறி கல்லூரி மாணவர்கள் மற்றும் பள்ளிக்கு செல்லக்கூடிய மாணவர்கள் படியில் தொங்கிக் கொண்டு செல்லும் பொழுது இந்த மாதிரியான விபத்துகள் நடக்கிறது. அதாவது இந்த உயிரிழந்த நான்கு மாணவர்களுமே கூலி, அதாவது தினக்கூலி வேலை செய்து வரும் பெற்றோர்களுக்கு மகன்களாக இருக்கிறார்கள். சம்பவ இடத்திற்கு வந்த பெற்றோர்கள் அனைவரும் தரையில் புரண்டு கதறி கழுதி கதறி கதறி அழுத சம்பவமானது ஒரு பெரும் சோகத்தை ஏற்படுத்தி இருக்கிறது என்று சொல்லலாம். நான்கு பேர், அதாவது சம்பவ இடத்தில் மூன்று பேரின் உடலை மீட்ட போலீசார் அவர்களுடைய உடலை வந்து அரசு மருத்துவமனைக்கு பிரேத பரிசோதனைக்காக அனுப்பி வைத்துள்ளனர். எஞ்சிய இன்னொரு ஒரு ஒருவருடைய அந்த உடலை மருத்துவமனைக்கு கொண்டு செல்லும் பொழுது அவரும் உயிரிழந்ததால் நான்கு பேருக்கும் அந்த உடற்கூறாய்வு ஆய்வு வந்து நடைபெற உள்ளது. இந்த சம்பவமானது அந்த பகுதியில் பெரும் சோகத்தை ஏற்படுத்தி இருக்கின்றது என்று சொல்லலாம். இது இனிமேலும் பள்ளியில் பள்ளி மற்றும் கல்லூரிக்கு செல்லக்கூடிய மாணவர்கள் இது போல எந்த ஒரு காரியங்களிலும் ஈடுபடக்கூடாது என்று சமூக ஆர்வலர்கள் பலரும் கோரிக்கை வைத்து வருகின்றனர்.